வணக்கம் kumbakonam நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியா பார்த்தீங்கன்னா செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபத்துலேருந்து கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா ஐந்து தலைப்பு வாய்க்கால். அந்த ஐந்து தலைப்பு வாய்க்கால்லேருந்து மயிலாடுதுறை போகிற ரோட்டில் புளியம்பேட்டை மெயின் ரோடு பக்கத்தில் தாங்க ஒரு அருமையான புது வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா உங்களுக்கே தெரியும். புளியம்பேட்டை அம்மாச்சத்திரத்துக்கிட்ட இருக்குங்க இந்த புளியம்பேட்டை. புளியம்பேட்டை மெயின் ரோடு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த புது வீடு விற்பனை மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா அந்த ரோடு பேசிங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 35 அடி ரோடுங்க. அது 35 ரோடு, 35 அடி மெயின் ரோடு. அதில் உள்ள ஒரு புது வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா, நார்த்து ஃபேஸிங் புளியம்பேட்டையில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடை பார்த்துடலாம். வணக்கம் kumbakonam நண்பர்களே, இதுதான் நம்ம பார்க்க போகிற இந்த புது வீடு. இது 35 அடி சாலைங்க. இது வந்து மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே ஏத்தாப்புல பார்த்தீங்கன்னா பெரிய வீடு கட்டியிருக்காங்க. ஏரியாவில் நிறைய வீடு கட்டிட்டு வந்துட்டுருக்காங்க. நல்ல கேட்டட் கம்யூனிட்டி உள்ள ஏரியா. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மாசாக பெருசான ஒரு வீடு. அதாவது land square feet 1650 land. Building வந்து பார்த்தீங்கன்னா 1400 சதுரடி பில்டிங்கு. இதில் வந்து 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பூஜை ரூம்லாம் இருக்குங்க. இனோவா கார் பார்க்கிங், உங்களுக்கு வந்து இனோவா கார் பார்க்கிங். விலை வந்து 72 lakhs சொல்கிறாங்க. வீடு ஃபுல்லாக பார்த்துருவோம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஏரியாவில் இந்த ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா car parking area, Innova car parking, floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. சைடில் ஜெட் பேக் ஏரியா விட்ருக்காங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 அடி ஜெட் பேக் ஏரியா விட்ருக்காங்க. அதுமாரி வுட்டு ஒர்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டீக் வுட்டு தான். மெயின் டோரும் டீக் வுட்டு, அதுமாரி உள்ள உள்ள நிலைகள்லாம் பார்த்திங்கன்னா டீக் வுட்டு, ப்ளஸ் விண்டோவும் வந்து டீக் வுட்டு. இது வந்து ஹால் ஏரியா நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஹால் வந்து நல்லா மாசாக பெருசாக இருக்குது. ஹாலில் வந்து மேலே பால் சீலிங் டெக்கரேட் ஒர்க்கோடு பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இன்டீரியர் ஒர்க் பக்காவாக பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அதுவும் இல்லாமல் ஹாலில் 2 விண்டோ வந்துடுதுங்க. டே டைட்டில் சன்லைட் பக்காவாக இருக்குது. இப்போ 2 விண்டோ சொன்னால் என்ட்ரன்ஸ் ஒரு விண்டோ, மொத்தம் 3 விண்டோ வந்துடுது ஹாலில். மேலே வந்து ஸ்பார்க் லைட்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பால் சீலிங்கும் பண்ணியிருக்காங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா புளியம்பேட்டை. அந்த புளியம்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பக்கத்தில் தாங்க இருக்குது. இந்த வீட்டுக்கு ஃப்ரண்டேஜ் மெயின் ரோடு வந்து 35 அடி, 35 அடி ரோடு. அதனால் தாராளமாக விஸ்தாரமாக இருக்கும் ரோடு. இது வந்து கிச்சன் ஏரியா. ஹால்லேருந்து நேராக வந்தோடனே கிச்சன் வந்துடும். கிச்சனில் வந்து ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க, கீழேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்லாபு, செல்ஃபு எல்லாம் அவைலபிளாக இருக்குது. கிச்சனில் வந்து floor tiles and wall tiles. Wall tiles வந்து அந்த சீலிங் வரையுமே கொண்டு வந்துட்டாங்க. வால் டைல்ஸு நீட் அண்ட் கிளியராக இருக்குது. லாஸ்ட் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டு இண்டியன் வந்து floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ் ஃபேன், எக்ஸாஸுக்கு ஒரு விண்டோவும் வந்துடுது. ப்ளஸ் உங்களுக்கு வாட்டர் ஹீட்டர் பொசிஷனும் வந்துடுது. அது இல்லாமல் உங்களுக்கு லாஸ்ட் ஏரியாவில் வந்து வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் வந்துடுது. கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் அண்ட் ஸ்லாப் ஒர்க்கு நிறையா பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் கீழெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சன் முடிஞ்சிட்டு நேராக ஹால்லேருந்து நேரடியாக பார்த்து உங்களுக்கு ஒரு பூஜை ரூம் வந்துடும். பூஜை ரூம் பக்கத்தில் ஒரு ஹேண்ட் வாஷ் வந்துடுது. ஹேண்ட் வாஷும் பூஜை ரூமும் ஹால்லேருந்து அப்படியே ஹால் வந்து ஒரு பானா வடிவில் இருக்கும். நல்லா பெருசாக இருக்குது ஹால், மாசாக இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து நீங்கள் டைனிங் டேபிள் கூட போட்டுக்கலாம். ஃப்ரண்ட்டில் ஒரு பெட்ரூமாகவும் பேக் சைடில் இந்தாண்ட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு வெஸ்டர்ன் வந்துடுது. ரெண்டு பெட்ரூமே நல்லா பெருசு, அட்டாச்சு வெஸ்டர்ன் வந்துடுது. இந்த பெட்ரூமும் வந்து பார்த்திங்கன்னா மாசாக பெருசாக இருக்குது. இதில் ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைட்லேயும் விண்டோ, நல்லா டே டயத்தில் விண்டோ லைட்டிங்காகவும் இருக்குது. அது இல்லாமல் நல்ல வென்டிலேஷனும் இருக்குது. உங்களுக்கு ஏர் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. மேலே வந்து எக்ஸாஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு வாட்டர் ஹீட்டர் பொசிஷனும் கொடுத்துருக்காங்க. AC point also available. kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா புளியம்பேட்டை. அந்த புளியம்பேட்டில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. அடுத்தது ரெண்டாவது பெட்ரூம். இந்த ரெண்டாவது பெட்ரூமுங்கிறது இதுவும் மாஸ்டர் பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமும் நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. மேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஏசி பாயிண்ட் இருக்குது, ப்ளஸ் விண்டோ இருக்குங்க. விண்டோ ரெண்டு சைடு வந்துருங்க. ரெண்டு சைடுமே விண்டோ வந்துடும். உங்களுக்கு நல்ல லைட்டிங் இருக்குது. டே டயத்தில் லைட்டிங்கும் இருக்குது, வென்டிலேஷனாகவும் இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லும் உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்லாபு செல்ஃப்லாம் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இதுலேயும் வந்து உங்களுக்கு அட்டாச்சு வெஸ்டர்ன் வந்துடுதுங்க. இந்த ஏரியாலேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எல்லா ஸ்கூல் வேனும் வருது. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது, என்னென்ன ஸ்கூல் வேன் வருதுங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்னென்ன காலேஜ் பஸ்ஸு வருது, காலேஜ் வேன் வருதுங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கேன். kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா புளியம்பேட்டை. இந்த புளியம்பேட்டையில் மெயின்லேயே உங்களுக்கு வந்து கொஞ்சம் தூரம் வாக்கப் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 35 அடி ரோடு ஃப்ரண்டேஜ், மாடி ஏரியா மாசாக பெருசாக இருக்குது. Land ஸ்கொயர் ஃபீட்டு 1650ங்க. பில்டிங் வந்து 1400. இதுக்கு வந்து கோட் பண்ணுற விலை வந்து 72 lakhs சொல்கிறாங்க. கைண்ட்லி நெகோஷியல், கண்டிப்பாக குறைச்சிக்கலாம். குறைஞ்ச ரேட்டில் கண்டிப்பாக வாங்கி தரேன். வீடை வந்து நேரில் வந்து பார்த்துங்க. வடக்கு திசை, நார்த்து ஃபேஸிங்கு, நல்ல ஃபேஸிங்கு, ஏரியா நல்ல ஏரியா. மெயின் வந்து ட்ரிங்கிங் வாட்டர் வந்து கிளியர் வாட்டர். ஏன்னா இந்த புளியம்பேட்டைங்கிற இந்த ஏரியாலலாம் ட்ரிங்கிங் வாட்டர்லாம் கிளியராக இருக்கும். உங்களுக்கு செட்டிமண்டபம் தாண்டினாலே அம்மாச்சத்திரம், இதை ப்ளஸ்ஸு புளியம்பேட்டை, அப்புறமேட்டு திருவிடைமருதூர், இந்த ஏரியாலலாம் தண்ணி நல்லா இருக்குங்க. இந்த ஏரியாலேயும் தண்ணி கிளியர் வாட்ரு. உங்களுக்கு 40 அடியில் தண்ணி நல்லாயிருக்கும். பேக் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஜெட் பேக் ஒரு 1.5 அடி 2 அடி ஸ்பேஸ் தான் வருது வீட்டை சுற்றி. வீட்டை சுற்றி கரெக்டாக ஒரு 2 அடி ஸ்பேஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டு வந்து car parking, Innova car parking. ஃப்ரண்ட்லேயே வந்து மேலே ஸ்டெப்பு வந்துடுது. மேலே நீங்கள் ஃப்யூச்சரில் வீடு கட்டணுன்னாலும் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு 4 பெட்ரூம் உள்ள வீடு மேலே கட்டலாம். ஏன்னா கார் பார்க்கிங் கீழே வந்ததுனால மேலே வந்து கார் பார்க்கிங் இல்லாமல் நீங்கள் கட்டுமானம் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு 4 பெட்ரூமாக சூப்பராக வந்து இதை கட்டுமானம் பண்ணி பண்ணலாம். அதுக்குள்ளே எக்ஸ்டெண்டும் பண்ணியிருக்காங்க. ஒரு அருமையான வீடு. இந்த வீடு முடிஞ்ச அளவுக்கு முடிக்க பாருங்கள். நேரில் வாங்க. நன்றி.
மறக்காம SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவு தூரம் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
SuccessKarthick யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ.
You have to support this program and channel this very like.
Ah.